srimad Bhagavad Gita karma yogam மூன்றாவது அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்தி ஒன்று. முதலில் ஸ்லோகத்தை பார்த்துவிட்டு அதன் அர்த்தத்தை பார்க்கலாம். யத்யதாச்சரதி ஸ்ரேஷ்டஹ தத்தத்தேவேதரோ ஜனஹ ச யத் பிரமாணம் குருதே லோகஸ்ததனுவர்த்ததே. பகவான் சொல்கிறார், அர்ஜுனா, உயர்ந்த மனிதன் எதை எதை செய்கிறானோ இதர ஜனஹா ஏனையோரும் தத்தத்யேவ அதை அதையே பின்பற்றி நடப்பார்கள். அவன் அந்த உயர்ந்த மனிதன் யத் எதை பிரமாணம் அதாவது சான்றாக குருதே எடுத்து காட்டுகிறானோ லோகஹா மனித சமுதாயம் அனைத்தும் தத் அதையே அனுவர்த்ததே பின்பற்றி நடக்கிறது. இது பகவத்கீதையில் ஒரு முக்கியமான ஸ்லோகம். இங்கே பகவான் பகவத்கீதையை அர்ஜுனனுக்கு உபதேசிக்கும் பொழுதும் கூட அவர் எடுத்துக்காட்டும் உதாரணங்கள் அனைத்தும் பெரியோர்கள் இவ்வாறு செய்தார்கள், சாஸ்திரங்கள் இவ்வாறு விதிக்கிறது என்று முன்னோர்களையும் சான்றோர்களையும் பெரியோர்களையும் சாஸ்திரங்களையும் வேதங்களையுமே பகவானே உதாரணமாக கொண்டு அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறார். இங்கு உயர்ந்த மனிதன் என்று யாரை கூறுகிறார்? இது குடும்பத்தில் உள்ள உயர்ந்த மனிதனாக இருக்கலாம், ஒரு தந்தையாக இருக்கலாம், ஒரு மத குருவாக இருக்கலாம், அல்லது கல்வி போதிக்கும் ஒரு ஆசானாக இருக்கலாம். ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் பதவியில் சமூகத்தில் வாழும் மனிதன் எதை பின்பற்றுகிறானோ அதையே மற்ற எளிய மனிதர்களும் கண்மூடித்தனமாக பின்பற்றுவார்கள் என்கிறார் பகவான். உதாரணத்திற்கு நாமே சிறுவயதில் என்னென்ன செய்திருப்போம்? ஊதாரித்தனமாக செலவு செய்திருப்போம், கண்டதை உண்டிருப்போம், ஆனால் கண்ட வார்த்தைகளையும் கூட பேசியிருப்போம். ஆனால் நம் சந்ததிகள் முன் நமக்கு ஒரு பொறுப்பான அந்தஸ்து, தாய் தந்தை என்று வரும்பொழுது நாம் அலட்சியமாக நம் நடத்தைகளை வைத்து கொள்ள முடியுமா? முடியாது. குழந்தைகள் முன், நம் எதிர்கால சந்ததிகள் முன் நாம் நியமமாகவும் நேர்மையாகவும் வாழ்ந்து காட்டுகிறோம் இல்லையா? அவர்கள் முன் நம் முட்டாள்தனத்தை காட்டுவதில்லை, அவர்கள் முன் நம் மேன்மையான குணத்தையே வெளிப்படுத்துகிறோம். எனவே நம்மை பார்த்து அவர்களும் நாளை ஒரு மேன்மையான குடிமகனாகவும் மேன்மையான ஒரு படிப்பாளியாகவும் நல்ல மனிதனாகவும் ஒரு உதாரண புருஷனாகவும் வளர வேண்டும் என்பதுதான் நமது ஆசை. அதுபோல்தான் நம் நடத்தையை வயது ஆகும் பொழுது நாம் திருத்திக் கொள்கிறோம், சீர்படுத்திக் கொள்கிறோம். அதுபோல சமூகத்தில் இருக்கும் உயர்ந்த மனிதன் எப்படி வாழ்கிறானோ, அதாவது அர்ஜுனன் என்பவன் ஒரு சக்கரவர்த்தி, ராஜ்யத்தை ஆள்பவன், அவன் எப்படி நடக்கிறானோ அப்படித்தான் அவனுடைய குடிமக்களும் நடப்பார்கள். அதைத்தான் இங்கு பகவான் குறிப்பிடுகிறார். ஆனால் இன்று கலியுகத்தில் வரும் உயர்ந்த குருமார்களோ ஆசான்களோ எப்படி இருக்கிறார்கள்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன், கடவுள் இல்லை, மதமும் இல்லை, நாடும் இல்லை, லட்சியமும் இல்லை, இது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதெல்லாம் சரிதான். அதுபோல் வாழ்வதற்கு நாம் காட்டுவாசிகள் அல்ல. நமக்கென்று ஒரு குலம் இருக்கிறது, ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, ஒரு பரம்பரை இருக்கிறது, ஒரு சமூகம் இருக்கிறது. நாம் வாழ்ந்து வந்த கிராமமோ நகரமோ இருக்கிறது. அதற்கென்று ஒரு கலாச்சாரமும் சம்பிரதாயமும் இருக்கிறது. அதன்படிதான் நாம் நம் சுற்றத்தாருடன் ஒற்றுமையாக வாழ்ந்து வருகிறோம். இதில் தெய்வமும் இல்லை, மதமும் இல்லை, ஜாதியும் இல்லை, கலாச்சாரமும் இல்லை, எதுவும் இல்லை என்று காட்டுவாசி போல் வாழ்வதற்கு மனிதன் எதற்கு? அதற்கு மிருகமே இருக்கலாமே. இப்படி தவறான உதாரணம் காட்டும் உதாரணமாக சமுதாயத்தை சீரழிப்பதாக வாழ்வது தீவிரவாதிகள் அல்ல, நம் நாட்டில் இந்த கலியுகத்தில் வாழும் மத குருமார்கள்தான். எப்படி மனிதர்களை தவறான பாதைக்கு செலுத்துகிறார்கள்? அவர்கள் ஏதேனும் அனாதை ஆசிரமங்கள் நடத்துகிறார்களா? அல்லது ஏதேனும் இலவச பள்ளிக்கூடங்கள் நடத்துகிறார்களா? எதுவும் இல்லை. ஆனால் மக்கள் அனைவரும் அவர்களிடம் தன்னுடைய செல்வங்களை கொடுக்கிறார்கள், தன்னுடைய நேரத்தை கொடுக்கிறார்கள். சுகபோகியாக இந்த உலகத்தில் இப்பொழுது இந்த காலகட்டத்தில் வாழ்வது சந்நியாசிகளும் மத குருமார்களும் தான். நினைத்து பாருங்கள், இருபது முப்பது வருடத்திற்கு முன் ஏதேனும் ஒரு சந்நியாசி ஒரு ரூபாய் நோட்டை தொட்டால் கூட மக்கள் செருப்பால் அடித்து அவனை ஊரை விட்டு விரட்டி விடுவார்கள். மூணு வேளை உணவு கொடுப்பார்கள், காலில் விழுந்து வணங்குவார்கள். அதற்கு மேல் சந்நியாசி ஏதேனும் ஆசைப்பட்டால் அந்த கபட சந்நியாசியை போலி சாமியார் பட்டம் கட்டி ஊரை விட்டு விரட்டி விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு இப்படி போகிகளாக வாழும் மத குருமார்களும் சந்நியாசிகளுமே உதாரண புருஷர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மக்களுக்கு கீதையை உபதேசிக்கிறார்களா? அல்லது ராமாயணத்தை உபதேசிக்கிறார்களா? தர்ம நூல்களிலிருந்து கோடிட்டு உதாரணங்களை கூறி இப்படி வாழ வேண்டும் என்று அவர்களுக்கு நல்வழிப்படுத்தி சொல்லிக் கொடுக்கிறார்களா? எதுவுமே இல்லை. அவர்களிடம் பணத்தை வாங்கி கொண்டு யாத்திரை செல்கிறார்கள். இவர்கள் படோடோபமாக வாழ்வதற்கு மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். அரவிந்தர் போலவும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் போலவும் ஏன் விவேகானந்தர் போலவும் மக்களுக்கு வழிகாட்டிய எவ்வளவோ குருமார்களும் ஆன்மீகவாதிகளும் வாழ்ந்த நாடு இது. ஆனால் இப்பொழுது இருக்கும் குருமார்கள் எவரும் விவேகானந்தரை போல தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களா? இல்லை. சுகபோகிகளாக தன் வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள். அர்ப்பணிப்பதற்காக இருப்பவர்கள்தான் குருமார்கள், வழிகாட்டிகள். தான் சுகபோகமாக அனுபவிப்பவர்கள் எப்படி வழிகாட்டிகளாக ஆக முடியும்? தான் ஏற்றுக்கொள்ளாத கலாச்சாரத்தையும் சந்நியாசத்தையும் தன்னை நம்பி வரும் சீடர்களுக்கு கொடுக்கிறார்கள். இது எப்படி சரியாகும்? இப்படிப்பட்டவர்களா உயர்ந்த மனிதர்கள்? ஒரு உயர் பதவியும் புகழும் ஸ்தானமும் கிடைக்கும் ஒரு மனிதன் தவறாக நடந்து கொண்டால் அந்த சமூகமே பாழாகிறது, கலாச்சாரமே சீரழிகிறது. இதற்கு நம் நாட்டின் தற்போதைய நிலையே உதாரணம். இதற்கு மீண்டும் ஆதிசங்கரரோ ராமானுஜரோ பாரதியாரோ விவேகானந்தரோ வந்துதான் வழிகாட்ட வேண்டும் என்று தோன்றுகிறது. எனினும் ஒரு குடும்ப அளவில் நம் சந்ததிகளை மட்டும் நாம் சரியாக வழிநடத்தி வந்தால் வேறொரு போலி சாமியார்களை நம் சந்ததிகள் தேடி போக மாட்டார்கள். நம் அன்பும் அரவணைப்பும் தர்மமும் நியமமும் பார்த்து வளரும் சந்ததிகள் நம்மால் பகவத்கீதையும் அந்தந்த மத தர்ம நூல்களாலும் உபதேசிக்க பெற்று வளரும் சந்ததிகள் போலி சாமியார்களிடம் மண்டியிட்டு நிற்க மாட்டார்கள். ஒரு பிள்ளைக்கு அவனது தந்தையும் தாயும் தான் பெரியவர்கள் முதலில், பிறகுதான் பாட்டன்மார்கள், பிறகுதான் வெளியில் உள்ள ஆசான்கள், பிறகுதான் கடவுளே அவர்கள் காண்கிறார்கள். தாயும் தந்தையும் எதை கடவுள் என்று கூறுகிறார்களோ அந்த மூர்த்தியையே, அந்த விக்கிரகத்தையே ஒரு குழந்தை துதிபாடி வணங்கி வளர்கிறது. அப்படி இருக்கும் பொழுது சந்ததிகளின் கண்களுக்கு முன் நாம் பெரியோராக இருக்கும் பொழுது நாம் தவறான எந்த செயலையும் வார்த்தையையும் நடவடிக்கையையும் செய்யாது சொல்லாது அவர்களுக்கு உதாரணமாக இருந்து வழிநடத்த வேண்டும், வாழ்ந்து காட்டி வழிநடத்த வேண்டும்.
நம்
நம் கலாச்சாரத்தின் முக்கியத்துவமும் நம் சம்பிரதாயத்தின் அர்த்தத்தையும் நம் குழந்தைகளுக்கு விளக்கி கூறி வளர்க்க வேண்டும். நம் சம்பிரதாயமும் மதமும் கலாச்சாரமும் பத்தாம் பசலித்தனம் இல்லை, அதற்கு ஆழ்ந்த அர்த்தம் உள்ளது என்று கூறி அவர்களுக்கு புரிய வைத்து நாம் நம்முடைய சம்பிரதாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் வாழும் பொழுது நம் குழந்தைகளும் அதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது என்று உணர்ந்து அவர்களும் வாழ்வார்கள். உதாரணத்திற்கு அண்டை மாநிலத்து உணவு கூட நம் உடலுக்கு ஏற்பதாக இல்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, நம் உடலுக்கு உபாதை அளிக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது வேறு கலாச்சாரமும் நம் கலாச்சாரத்தை விட்டும் நாம் எப்படி சௌக்கியமாகவும் சுகமாகவும் நலமாகவும் வாழ முடியும்? எந்த கலாச்சாரமும் இல்லாமல் ஏதோ ஒரு போலி சாமியாரிடம் உட்கார்ந்து கொண்டு எதுவும் மதம் இல்லை, எதுவும் ஜாதி இல்லை, எதுவும் கடவுள் இல்லை, நான் தான் கடவுள் என்று அர்த்தமில்லாத உணர்வில்லாத ஞானமில்லாத வேதாந்தம் பேசுவதனால் நம் சந்ததிகளுக்கு நாம் எதை விட்டு செல்கிறோம்? ஒரு காட்டுவாசிகள், எந்த கலாச்சாரமும் இல்லாத காட்டுவாசிகள் எதை விற்று சென்றார்கள்? வெறும் கத்தியும் கபடாவும் விட்டு சென்றது போல் நாமும் நம் சந்ததிகளுக்கு விட்டு செல்லக்கூடாதல்லவா? நம் பெரியோர்கள் எவ்வளவோ அறிவு நூல்களும் தர்மமும் வேதமும் அர்த்தமும் ஞானமும் புராணமும் நமக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். அதனை நம் சந்ததிகளுக்கும் நாம் ஏற்புடையதாக ஆக்கிவிட்டு செல்ல வேண்டும். எப்படி சொத்துக்களை விட்டு செல்கிறோமோ, சொத்துக்களை நாம் நம் சந்ததிகளுக்காக சேர்க்கிறோமோ, அதுபோல் நற்பண்புகளையும் நல்ல புண்ணியங்களையும் நாம் நம் சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டும். கலாச்சாரத்தை விடுவதனாலும் போலி சாமியார்கள் பின் போய் உட்காருவதனாலும் மூச்சை பிடித்து கொண்டு ஏதோ ஞான பாதையில் போவதாக நினைத்து நம்மை ஏமாற்றிக் கொள்வதாலும் நம் நேரத்தை வீணடிப்பதாலும் எதுவும் நடக்காது. நம் குடும்ப வாழ்க்கையை கர்ம யோகத்தை பகவானுக்கு அர்ப்பணம் என்ற புத்தியோடு செய்ய வேண்டும்.
எளிமையாக வாழ்பவனே கர்மயோகி. எல்லாவற்றையும் துறந்தவனே சந்நியாசி.
இந்த.
இரண்டும் இல்லாமல் ஒரு குடும்பஸ்தன் இருந்தாலும் சரி, ஒரு சந்நியாசி என்று சொல்லிக்கொள்ளும் ஒரு சாமியார் இருந்தாலும் சரி, விட்டு நாம் தூர விலகிவிட வேண்டும். நம் குடும்பத்தில் உள்ள முன்னோர்களே பெரியோர்களே நமக்கு உதாரண புருஷர்கள். அதுபோல் நாமும் வாழ்ந்துவிட்டு நம் சந்ததிகளுக்கு நல் பாதையை விட்டுச் செல்ல வேண்டும்.